Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முதல் முறையாக செக்ஸ் வச்சுக்கிறீங்களா? அப்போ உங்கள் உடலில் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்குமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். உடலுறவு என்பது ஒரு அற்புதமான செயல். ஒவ்வொருவருமே தங்கள் பாலியல் வாழ்க்கையை நினைத்து பல்வேறு கற்பனைகளை வைத்திருப்பார்கள். ஆண் பெண் இருவருமே பரஸ்பர சம்மதத்துடன் இணையும் போது அது இருவருக்குமே இருமடங்கு இன்பத்தை தரும். நீங்கள் முதல் முறையாக உடலுறவு கொள்ளும்போது உங்களுடைய உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்று யோசித்து இருக்கிறீர்களா? உண்மையில் நீங்கள் உடலுறவு கொள்ளும்போது உணர்ச்சிகள் ஒரு ரோலர் கோஸ்டர் வழியாக செல்லலாம். மேலும் அதிலிருந்து நீங்கள் பயன் அடைவீர்கள். பொங்கி எழும் உணர்ச்சிகள் முதல் தூண்டுதல்கள் வரை இவை அனைத்தும் உடல் உறவின் போது உங்கள் உடலில் நடக்கும் நிகழ்வுகள். உங்கள் உடல் சில நிமிடங்களிலேயே பல மாற்றங்களை சந்திக்கும். உடல் உறவை பற்றிய ஒரே மோசமான விஷயம் அதை சுற்றியுள்ள சமூக தடைதான். ஆனால் மகிழ்ச்சியான உடலுறவு உங்களுக்கு பல்வேறு நன்மைகளை வழங்கும். உடல் உறவின் அடிப்படையில் என்ன நடந்தாலும் அது மனித உடலின் பாலியல் மறுமொழி சுழற்சி உருவாக்கும் நான்கு கட்டங்களின் கீழ் நகல் நிகழ்கிறது. கட்டம் ஒன்று, ஆசை. நீங்கள் அனைவரும் உற்சாகமாக இருப்பது. கட்டம் ரெண்டு, தூண்டுதல். எங்கே நீங்கள் உற்சாகமாக உணர்கிறீர்கள். கட்டம் மூன்று, புணர்ச்சி. இது அனைத்து இன்பத்தின் உச்சக்கட்டம். கட்டம் நான்கு, தீர்மானம். உங்கள் உடல் இயல்பு நிலைக்கு திரும்புவது. இந்த நான்கு கட்டங்களின் போது இப்போது சொல்லப்போகிற ஏழு விஷயங்கள் உங்கள் உடலில் நடக்கும். நீங்கள் உடல் உறவு கொள்ளும் போது ஆக்சிடோசின் எனப்படும் எனப்படுகிற மகிழ்ச்சியான ஹார்மோன்களின் ஒரு பெரிய அளவு உங்கள் மூளையால் சுரக்கப்படுகிறது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியான உணர்வை கொடுக்கும். உடல் உறவு மன அழுத்தத்தை நீக்க உதவும் ஒரு அற்புதமான செயல். த ஜேர்னல் ஆஃப் செக்ஸுவல் மெடிசினில் வெளியிடப்பட்ட ஆய்வும் இதையத்தான் கூறுகிறது. உடல் உறவின் போது உங்கள் இரத்த நாளங்கள் விரிவடைந்து உங்களுடைய அனைத்து இனப்பெருக்க உறுப்புகளுக்குமே இரத்தம் பாய தொடங்குகிறது. இது இறுதியில் யோனி விரிவாக்கத்திற்கும் இறுதியில் உயவூட்டலுக்கும் வழிவகுக்கிறது. அதிகமாக சுவாசிக்கிறீர்கள். அதாவது நீங்கள் உடல் உறவில் ஈடுபடும் போது இதய துடிப்பு அதிகரிக்கிறது மற்றும் அதன் காரணமாக நீங்கள் அதிகமாக சுவாசிக்க ஆரம்பிக்கிறீர்கள். இவை அனைத்தும் முக்கியமாக முதல் கட்டத்தின் ஒரு பகுதியாகும். அங்கு நீங்கள் அதிகமாக பாலியல் ரீதியாக தூண்டப்படுவீர்கள். அது உங்களுக்கு அதிக இன்பத்தை வழங்கும். உங்கள் உடலில் இரத்த ஓட்டம் அதிகரிப்பதால் உடல் உறவின் போது நைட்ரிக் ஆக்சைடு அதிகரிப்பு ஏற்படுகிறது. அதனால்தான் உங்கள் மார்பக காம்புகள், கழுத்து மற்றும் பிறப்புறுப்புகள் போன்ற உங்களுடைய ஈரோஜெனஸ் புள்ளிகள் அனைத்தும் மிகவும் சுறுசுறுப்பாகவும் உணர்திறன் மிக்கதாகவும் மாறுவதை நீங்கள் உணர்கிறீர்கள். இது உங்களை பாலியல் ரீதியாக உணர வைக்கும். நீங்கள் அங்கு பதற்றம் அடைகிறீர்கள். அதாவது நீங்கள் உச்சக்கட்டத்தை அடையும் போது உங்கள் இடுப்பு தசையில் தன்னிச்சையாக ஒரு உணர்வை உணர்கிறீர்கள். வெளிப்படையாக அது சுருங்கி வெளியிட தொடங்குகிறது. இதன் காரணமாக நீங்கள் மகிழ்ச்சியை உணர்கிறீர்கள். இருப்பினும் சில சமயங்களில் இந்த சுருக்கம் கையை விட்டு வெளியேறி நீங்கள் ஒரு பிடிப்பை பெறலாம். உச்சக்கட்டம் அடைந்த பின்பு நீங்கள் இறுதி நிலைக்கு வருவீர்கள். கருப்பை மற்றும் யோனி அவற்றின் இயல்பு நிலைக்கு திரும்பும். உங்கள் யோனியில் வீக்கம், அதே போல உங்கள் மார்பகம் குறைகிறது. உயவு மறைந்து உங்கள் தசைகள் ஓய்வெடுக்கின்றன. புரோலாக்டின் எனப்படும் ஒரு அமைதியான ஹார்மோனின் வெளியீடும் ஏற்படும். இதன் விளைவாக நல்ல தூக்கம் வரலாம். உடலுறவு கொள்வது உங்களுடைய கலோரிகளை எரிக்க உதவும். ஆனால் இது அதிகம் இல்லை என்றாலும் the New England Journal of மெடிசினில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வின்படி நீங்கள் அதில் இருக்கும்போது சில கலோரிகளை எரிக்கிறீர்கள். எனவே அடுத்த முறை இவற்றில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் அனுபவித்தால் உடலுறவின் போது அது தற்காலிகமானது மற்றும் முற்றிலும் இயல்பானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.